Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயுதப்படையினருக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள விசேட உத்தரவு. ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட திட்டம் மோசடியானது, நாடாளுமன்ற உறுப்பினர் கடும் குற்றச்சாட்டு. மட்டக்களப்பில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம், விசேட அதிரடி படையினரால் திடீர் சோதனை. அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலை குறைப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியில் இரு கருப்பு ஆடுகள். செப்டம்பரில் ஜனாதிபதி தேர்தல், அரசாங்கம் அறிவிப்பு. புறக்கோட்டையில் இளைஞனின் சடலம் மீட்பு. தனது பதவி காலத்தை நீடிக்க ரணில் முயற்சி, தமிழர் தரப்பு குற்றச்சாட்டு. அனுரவின் பித்தலாட்டம் அம்பலமான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் உள்ள ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் இந்த விசேட உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாற்பதாவது அதிகாரம் கொண்ட பொது பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாவது பிரிவின்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். இதற்கமைய இன்று நாடாளுமன்ற அமர்வில் பிரதி சபாநாயகரால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு திருத்தம் ஒரு மோசடி திட்டம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். இதற்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைக்காது எனவும் பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். அதில் நூறு சதவீத நம்பிக்கை உள்ளது என்றும் ஜனாதிபதி தேர்தல் என்ற குறுகிய நோக்கத்துக்காக இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ஜி எல் பீரிஸ், பத்தொன்பதாவது திருத்த சட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தில் நிறைவேற்றப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முரண்பாடுகள், பிரச்சனைகள் இல்லாத சரத்து அப்படியே உள்ளது. எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் எக்காரணம் கொண்டும் இந்த முரண்பட்ட கதைகளை யாரும் சொல்லவில்லை. திடீரென ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்தால் போல் இருபத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு திருத்தம் வெளியிடப்பட்டுள்ளது.
இது ஒரு பெரிய பிரச்சினை, மிக விரைவாக தீர்க்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து. விஜயதாஸ் ராஜபக்ச மிகவும் சரியாகவும் நியாயமாகவும் கூறினார். அந்த சூழலில் இந்த முன்மொழியப்பட்ட திருத்தம் ஒரு மோசடி திட்டம் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் பிரதேசத்தில் இன்று காலை விசேட அதிரடி படையினரால் பாரிய தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த பதினைந்தாம் தேதி குறித்த கிராமத்தில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் மற்றும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அதே வீட்டின் முன்பாக இருந்து கண்டெடுக்கப்பட்ட கைக்குண்டு ஆகிய சம்பவங்களை தொடர்ந்து மேற்படி சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று அதிகாலை ஆரம்பிக்கப்பட்ட இச்சுற்றி வளைப்பின் போது போலீசார், இராணுவத்தினர் மற்றும் விசேட அதிரடி படையினர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று மோப்ப நாய்களின் உதவியுடன் சோதனை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வீடுகள் இவ்வாறு சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அதேவேளை இருபத்தி எட்டு போலீசார், பத்து விசேட அதிரடி படையினர் மற்றும் இருபத்தி இரண்டு இராணுவத்தினர் என சுமார் அறுபது பேர் உள்ளிட்ட குழு இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி எஸ் ரமேஷ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சில அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய விலைகள் குறைக்கப்பட்ட பொருட்களை நாளை முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதோச கிளைகளிலும் வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். விலை குறைப்பின்படி சதோச பால்மா நானூறு கிராம் பொதியின் முந்தைய விலை தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாகவும் புதிய விலை தொள்ளாயிரத்து பத்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பாசிப்பயிரின் முந்தைய விலை தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு ரூபாய், புதிய விலை தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ரூபாய். ஒரு கிலோ வெண்டைக்காய் முந்தைய விலை தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு ரூபாய், புதிய விலை தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய். ஒரு கிலோ இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வெங்காயத்தின் முந்தைய விலை முன்னூற்றி ஐந்து ரூபாய், புதிய விலை இருநூற்றி எண்பத்தைந்து ரூபாய். ஒரு கிலோ கொண்டைக்கடலையின் முந்தைய விலை நானூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய், புதிய விலை நானூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய். ஒரு கிலோ கோதுமை மாவின் முந்தைய விலை நூற்றி தொண்ணூறு ரூபாய், புதிய விலை நூற்றி எண்பத்தைந்து ரூபாய்.
ஒரு கிலோ வெள்ளை சீனியின் முந்தைய விலை இருநூற்றி அறுபத்தி மூன்று ரூபாய், புதிய விலை இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய். ஒரு கிலோ வெள்ளையரிசியின் முந்தைய விலை இருநூற்றி நான்கு ரூபாய், புதிய விலை நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். பாகிஸ்தானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ பெரிய வெங்காயம் முந்தைய விலை நூற்றி தொண்ணூறு ரூபாய், புதிய விலை நூற்றி எண்பத்தைந்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து ரணிலுக்கு ஆதரவளிக்கும் இருவரின் பெயர்களை குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தினார். சரத் பொன்சேகாவும் ராஜித சேனாரத்ன மட்டுமே ரணிலுக்கு ஆதரவளிப்பார்கள் என்றும் துசார இந்துனில் தெரிவித்துள்ளார். அவ்விருவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நீரோட்டத்தை சேர்ந்தவர்கள் அல்லர் என கூறிய துசார இந்துனில், நாம் நினைப்பதைப் போல அவர்கள் சிந்திப்பதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்கள் இருவரும் இப்போது ஒரு குழாயின் உள்ளே மாட்டிக்கொண்டு அந்த வழியில் செல்கிறார்களா என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் நடத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தேர்தல் அரசியல் அமைப்பின் பிரகாரம் நடத்தப்படவுள்ளதாகவும் நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பணமான பத்து பில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்ட ஆவணத்திலேயே ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் இரண்டு தேர்தல்களை நடத்துவதற்கு அரசாங்கத்திடம் பணம் இல்லை. இந்த வருடம் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படாது எனவும் நாடாளுமன்ற இந்த ஆண்டு கலைக்கப்படாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு புறக்கோட்டை பகுதியிலுள்ள பழக்கடையில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. புறக்கோட்டை இரண்டாம் குறுக்கு தெரு பகுதியில் உள்ள பழக்கடையின் இரண்டாம் மாடியிலேயே மேற்படி இளைஞன் தூக்கிட்டு தொங்கிய நிலையில் அவரது உடலை அயல்வாசிகள் மீட்டுள்ளனர். இருபத்தி இரண்டாம் திருத்த சட்டத்தின் மூலம் தனது பதவி காலத்தை நீடிப்பதற்கு ஜனாதிபதி முயற்சி எடுப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு முன்னிலையில் கருத்துரைத்த அவர், இருபத்தி இரண்டாம் திருத்த சட்டத்திற்கு காரண கர்த்தாவே இருபத்தி ஓராம் சட்டம்தான். இந்த சட்டத்தில் ஐந்து வருட நிறைவு என கூறப்பட்டாலும் சர்வஜன வாக்குரிமையை மேற்கொண்டு ஆறு வருடம் பதவியை நீடிக்கலாம் என சொல்லப்பட்டிருப்பது தெளிவில்லாமல் இருக்கின்றது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களா அல்லது ஆறு வருடங்களா? இதுவரை காலமும் இருந்த அனைவரும் ஐந்து வருடங்கள் தான் பதவி வகித்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி இந்த இருபத்தி இரண்டாம் திருத்த சட்டத்தை கொண்டு வந்து தனது பதவி காலத்தை நீடிப்பதற்கு முயற்சி எடுப்பதாக தான் தெரிகின்றது என கூறியுள்ளார். ஜப்பானுக்கு விஜயம் செய்துள்ள தேசிய மக்கள் படையின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் வெளிவிவகார ராஜாங்க அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதுடன் புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தன. ஆனால் உண்மையில் அனுர சந்தித்தவர் ஜப்பானின் வெளிவிவகார அமைச்சர் அல்ல, ஜப்பானின் வெளிவிவகார அமைச்சர் ஓர் பெண் ஆவார். இந்நிலையில் அனுரகுமார ஜப்பானிய தூதுவரை சந்தித்ததாக வெளியான புகைப்படம் ஓர் ஆண் ஆகும். இந்நிலையில் தென்னிலங்கை ஊடகங்கள் ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சரை அனுரகுமார சந்தித்ததாக தவறான தகவல்கள் பரப்பியுள்ளமை கேள்விக்குரியதாகும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.